ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நமது பிஜி சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் தைத்திருநாள் பண்டிகைக்கான பாரம்பரிய சமையலை பற்றி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா ப்ளீஸ். உலகம் முழுவதுமே பாரம்பரியம் மாறாமல் இன்னும் தமிழர்களால் கொண்டாடப்படும் பண்டிகைகளில் முக்கியமான ஒன்று தைத்திருநாள். நம் உழவுக்கு உறுதுணையாக இருக்கும் இயற்கைக்கும் நண்பனாக தம்முடன் சேர்ந்து பயணிக்கும் கால்நடைகளுக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாகத்தான் தை 1 முதல் 3ஆம் தேதி வரை பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுதுன்னு நம்ம எல்லோருக்கும் தெரியும். புத்தாடைகள் அணிந்து தை முதல் நாள் சூரியனுக்கும் இரண்டாம் நாள் காளைகள் மற்றும் பசுமாடுகளுக்கு பொங்கல் வைத்து வழிபடுவார்கள். முன்பெல்லாம் தங்கள் நிலத்தில் விளைவித்த காய்கறிகள் மற்றும் சிறுதானியங்களை கொண்டு செய்யப்படும் உணவுகளைத்தான் பொங்கல் பண்டிகை அன்னைக்கு பிரதானமாக சமைப்பார்கள். இந்த பொங்கல் திருநாளில் நாமளும் பாரம்பரிய ரெசிபிகளை செய்து பார்க்கலாம். பாரம்பரிய சமையலில் முதல்ல பார்க்க போகிறது வரகரிசி பொங்கல். இதற்கு தேவையான பொருட்கள்: வரகரிசி 2 கப், பாசிப்பருப்பு 1 கப், வெல்லம் 200 கிராம், பால் 2 கப், தேங்காய் துருவல் சிறிதளவு, நெய் தேவையான அளவு, முந்திரி, திராட்சை, ஏலக்காய் சிறிதளவு. செய்முறை விளக்கங்களை இப்போ பார்க்கலாம். முதல்ல அடிகனமான பாத்திரத்தில் பாசிப்பருப்பு மற்றும் வரகரிசியை எடுத்து அதற்கு தேவையான தண்ணீர் ஊற்றி நன்றாக குழையும் வரை வேக வைத்து கொள்ளுங்கள். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இது கூட கொஞ்சம் பால் சேர்த்து நல்லா கொதிக்க விடவும். அடுத்து வெல்லத்தை போட்டு கிளறலாம். தேவைன்னா வெள்ளைப்பாகு செஞ்சு கூட நாம் இந்த பொங்கலில் சேர்த்து கொள்ளலாம். கடைசியாக ஒரு கடாயில் நெய் ஊற்றி முந்திரி, திராட்சை இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்து பொங்கலில் சேர்த்தா போதும், ருசியான வரகரிசி பொங்கல் ரெடி. இப்படி சிறுதானியங்களை கொண்டு நம்ம செய்கிற வரகரிசி பொங்கல் செய்து இந்த தைத்திருநாளை கொண்டாடுங்கள். அடுத்து பாரம்பரிய சமையலில் நம்ம பார்க்க போகிறது திணை பாயாசம். இதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, திணை மாவு 100 கிராம், சர்க்கரை 200 கிராம், முந்திரி திராட்சை தேவையான அளவு, பால் 500 மில்லிகிராம், தேங்காய் துருவல் 1 கப், ஏலக்காய் சுக்கு சிறிதளவு. இப்போ செய்முறை விளக்கங்களை பார்க்கலாம்ப்பா. முதல்ல ஒரு பெரிய பாத்திரத்தில் பாலை நன்றாக காய்ச்சி எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்து ஒரு பாத்திரத்தில் திணை மாவில் தண்ணீர் கலந்து கட்டி இல்லாமல் கலந்து கொள்ளுங்கள். அடுத்து அடுப்பை பற்ற வைத்து மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. சிறிது நேரம் கழித்து சர்க்கரையும் சேர்த்து ஒன்று சொன்னாப்பில் கிளறிக்கிட்டே வாங்க. அடுத்து நெய்யில் முந்திரி பருப்பு, திராட்சை, பொடி செய்த ஏலக்காய் காய்ச்சி வைத்த பால், இதெல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கிளறுங்க. இறுதியாக தேங்காய் துருவல் சேர்த்தோம்னா சுவையான திணை பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த பொங்கல் திருநாளில் பாரம்பரிய சமையல் திணை பாயாசம், வரகரிசி பொங்கல் செய்து சிறப்பாக கொண்டாடுங்கள். நமது பிஜி சேனல் சார்பாக அனைவருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.